THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சென்னை நாடக அரங்குகளை அமைச்சூர் நடிகர்கள், அதாவது பெரிய உத்தியோகங்களில் இருப்பவர்கள், குறிப்பாக பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களின் நாடகங்கள் ஆக்கிரமித்திருந்த காலம். கதை எழுதியவர்களும் நடத்தியவர்களும் நடித்தவர்களும் அவர்களே. நாடகத்தை பார்க்கின்ற சபா உறுப்பினர்களில் பெரும்பான்மையினரும் அவர்களாகவே இருக்க, இயல்பாகவே சபா நாடகங்கள் பிராமண சமூகத்தை சேர்ந்த கதைகளாகவே அமைந்திருந்தன. பிராமணர் அல்லாத கலைஞர்களான தொழில்முறை நடிகர்களின் நாடகங்களுக்கு மேடை கிடைப்பதே அரிதாயிருந்த காலம் வேறு. கால மாறுதல்களை அனுசரித்து நாடகங்களில் புதிய உத்திகளை பயன்படுத்த தொழில்முறை கலைஞர்கள் தவறவிட்டிருந்ததும் அவர்களது சரிவுக்கு காரணமாகவும் அமைந்திருந்தன. இந்த சூழ்நிலையில் மிக நீண்ட வசனங்களுடன் தஞ்சை வாணனின் களம் கண்ட கவிஞன் என்ற நாடகத்தை தனது சிவாஜி நாடக மன்றத்தின் மூலம் அரங்கேற்றி தொடர்ந்து நடத்த அரங்கமின்றி இருந்து வந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சபாக்களில் தொடர்ந்து நாடகம் கிடைக்க வேண்டுமென்றால் பிராமண சமூக கதையாக இருக்க வேண்டும் என்று நாடக குழு உறுப்பினர்கள் சிவாஜியிடம் கூறத் தொடங்க, அப்போது பிராமண இளைஞரான கே சுந்தரம் என்பவர் ஒரு குடும்ப கதையை நாடகமாக எழுதி சிவாஜி கணேசனிடம் கொடுத்தார். நாடகத்தில் பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயர் குடும்ப தலைவர், அன்பே உருவான அவரது மனைவி, இரு மகன்கள், ஒருவன் ஊருக்கு நல்லவனாகவும் வீட்டிற்கு சூறாவளியை உருவாக்குகின்றவனாகவும், இன்னொருவன் வீட்டிற்கு நல்லவனாகவும் வெளியில் கெட்டவனாகவும் இருக்க, மகளாலும் மருமகளாலும் வேறு வீட்டில் பிரச்சனைகள் வர சதா கலவரமும் குழப்பமும் நிறைந்திருக்கும் இந்த நிலையில் வீட்டின் தலைவரான பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயர் பணி ஓய்வு பெற்று வீடு திரும்ப அவரது பிரஸ்டீஜுக்கும் இழுக்கு நேரிடுகிறது. சதா கலவரமும் ரகளையுமாக வீடு இருப்பதால் அந்த நாடக கதைக்கு வியட்நாம் வீடு என்று பெயரிட்டிருந்தார் கதையை எழுதிய கே சுந்தரம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயராக நாடக மேடை ஏறியதும் சிவாஜி நாடக மன்றத்துக்கு தொடர்ந்து நாடகங்கள் கிடைக்கவும் தொடங்கின. சபாக்காரர்கள் தொடர்ந்து தேதி கொடுத்து வர நாடகம் பெரும் வெற்றி பெற்றது. இந்த நாடகத்தை திரைப்படமாக்கவும் ஆசைப்பட்டார் சிவாஜி கணேசன். தனது சிவாஜி பிலிம்ஸ் மூலம் இந்த நாடக கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வியட்நாம் வீடு என்ற பெயரிலேயே சினிமாவாகவும் எடுத்து வெளியிட்டார் சிவாஜி. நாடகத்தில் அவர் ஏற்று நடித்திருந்த பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயராக சிவாஜி நடிக்க, அவரது மனைவியாக மடிசார் கட்டிக்கொண்டு நாட்டிய பேரொளி பத்மினி நடிக்க வெள்ளித்திரையிலும் விழா கண்டது இந்த திரைப்படம். இதன் பின்னர் இந்த நாடக கதாசிரியரான கே சுந்தரம் தனது பெயரோடு வியட்நாம் வீட்டையும் இணைத்து வியட்நாம் வீடு சுந்தரம் என அழைக்கப்பட்டு புகழ் பெற்றார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.